வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து ஸ்டீரியோ ஆம்பிள்ஃபயர் வந்து நம்மள்ட்ட திருப்பதியிலேருந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களத வந்து ஃபுல்லாக இண்டிவிஜுவலாக செக் பண்ணேன். இந்த ஐசி ஃபுல்லாகவே ஷார்ட்டு. இதில் ஒரே ஒரு ஐசி மட்டும் தான் நல்லாயிருக்கு, மற்ற எல்லாமே ஷார்ட்டுங்க. ட்ரான்ஸ்ஃபார்மர் என்ன வோல்ட்டு அப்படின்றது தெரியல, எல்லாமே செக் பண்ணால் தான் தெரியும். கழட்டிட்டு கஸ்டமர்கிட்ட நான் பேசினேன். அதாவது இந்த ஒரு ஐசி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நூறுரூபா வருதுங்க. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு எட்நூறுரூவா ஆகிப்போச்சு உங்களுக்கு. அது இல்லாமல் இதில் வந்து மதர் போர்டில் வந்து ஃபுல்லாகவே டிரான்சிஸ்டர்லாம் கொஞ்சம் எரிஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். எதுவுமே நம்ம மாற்றி மறுபடியும் ஆடியோ வந்து சரியாக வரல அப்படின்னா கஸ்டமர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் கஸ்டமர்கிட்ட பேசிட்டேன். பேசினதுக்கு நீங்கள் எப்படி எனக்கு பண்ணி கொடுத்தாலும் எனக்கு ஓகேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவருக்காக நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம இதை எல்லாமே சேஞ்ச் பண்ண போகிறோம். எப்படின்றத பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதை ஃபுல்லாக டோட்டலாக நம்ம பிரிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக ஆம்பிள்ஃபயரை ஃபுல்லாக பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் அப்படியே இருக்கட்டும். கேபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்குது. இந்த கேபிள்ஸ்லாம் கொஞ்சம் நம்ம சரி பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபீஸ்லேருந்து வர்ற மாதிரி நம்ம பக்காவாக ரெடி பண்ணிடுவோம். அதில் இருந்த போர்டு வயர்ஸு எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டோம். புரியுங்களா? சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த கேபிள்ஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம இதில் இருக்கிற வால்யூம் கண்ட்ரோல், மற்றபடி இந்த ஆம்ப் சேஸு ஓகேங்களா. இந்த யூஎஸ்பி போர்டு நல்லாயிருக்கு. இதை மட்டும் வச்சு நம்ம இப்போ ஆம்ப் ரெடி பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதில் இருந்த ட்ரான்ஸ்ஃபார்மரும் நம்மளுக்கு செட் ஆகலை. ஏன்னா ஒரு கம்மி பட்ஜெட்டில் கேட்கும்போது நம்ம எதுவுமே செய்ய முடியல. அதனால் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதிலிருந்து நம்ம எடுத்துக்கிட்டது என்னென்னா, அதில் இருந்த யூஎஸ்பி போர்டு, அதிலிருந்து சுவிட்சு, பவர் சுவிட்சு எல்லாமே எடுத்துக்கிட்டோம். இந்த வியூ மீட்டர், அதாவது மல்டி கலர் வியூ மீட்ரு, அது இண்டிவிஜுவலாக எல்லாமே அப்படி தான் எரியும். இது வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் இண்டிவிஜுவலாக வால்யூம் கண்ட்ரோலு, பேஸு, ட்ரிபிள். அடுத்து இன்னொரு ஸ்பீக்கருக்கு வந்து ரைட் சைடுக்கு ஸ்பீக்கருக்கு வந்து பே வால்யூம் கண்ட்ரோல், பேஸு, ட்ரிபிள். அதை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம இதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது இரநூத்தி இருபது வோல்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வெறும் டுவெல் வோல்ட்டு நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி ஃபைவ் ஆம்பியரில் வந்து ஒரு எஸ்எம்பிஎஸ் வாங்கியிருக்கேங்க. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஐசி லெஃப்ட் ரைட்டுக்காக. இதில் வந்து என்ன பிராண்டு போட்டிருக்கோம் அப்படின்னா டக்காரா அப்படின்ற கம்பெனி உள்ள ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி வச்சு நம்ம போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஹீட்சிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா எவ்வளோ நேரம் ரன் பண்ணாலும், ஏன்னா அதில் இருக்கிற ஹீட்சிங் வந்து பத்தாது. அதனால் வந்து ஒரு டென் லீஃபில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டென் எம்எம்மில் ஒரு ஹீட்சிங் வந்து ஃபுல்லாகவே நான் இதுக்கு வந்து பண்ணியிருக்கேங்க. அடுத்தாப்பில் வயரிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ribbon wire, bass treble, volume control எல்லாமே பண்ணியிருக்கேங்க. நாய்ஸ் ஒரு கிளியர் நாய்ஸ் எதுவுமே கிடையாது, பக்காவாக இருக்குங்க.
ஆடியோ வந்து அவ்வளோ அருமையாக வந்திருக்குது. பேக் சைட்லேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வச்சுருந்த கேபிள்ஸை மட்டும் நம்ம பவர் சப்ளை கேபிளுக்கு வச்சுக்கிட்டு மற்றபடி அதில் இருந்தது எல்லாமே பண்ணிட்டேங்க. இதுக்கு பின்னாடி இருந்த அந்த அலுமினியம் ஷீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு சீட்டு வச்சு உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே அடைச்சிட்டேன். அப்போ வந்து உங்களுக்கு மைக்ரோ டஸ்ட்டு எதுவும் உள்ளே போகாது. நீட்டாக ஒட்டிட்டேன். உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பேக் சைடில் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவ்வளோ அருமையாக பண்ணி கொடுத்துருக்கேன். வயரிங்குமே பார்த்தீங்கன்னா கசகசன்னு இருக்காது. நீட்டாக பண்ணிட்டேன். எல்லாமே சிலிவு போட்டு பக்காவாக பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த ஆம்பிள்ஃபேரை உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதாங்க அந்த ஆம்பிள்ஃபேரு. இப்போ வால்யூம் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வியூ மீட்ரு பாருங்கள், அப்படியே சும்மா அப்படியே ஜொலிக்குதுங்களா மல்டி கலரில். பக்காவாக இருக்குது ஆடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்பிள்ஃபேர் ரீஒர்க் பண்ணணும், அதாவது மெட்டீரியல் நல்லா இருந்தால் நான் எடுத்துப்பேங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம புதுசாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் இருந்த காயிலுமே எடுத்துட்டேன், அது எனக்கு சூட்டபுள் ஆகலை. அதனால் ட்ரான்ஸ்ஃபார்மரும் எடுத்தாச்சு. அதில் இருந்த பிசிபி எல்லாமே இன்டர்சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம புதுவிதமாக இப்படி நம்ம பண்ணியிருக்கோம். செட்டு ஆனில் தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்இடி எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுதுங்க. இப்போ ஆம்பிள்ஃபேர் ரன்னிங்கில் தான் இருக்குது. நான் வந்து வால்யூம் மட்டும் வைக்கல, இப்போ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். லெஃப்ட் சைடு மட்டும், ஏன்னா சாங் ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது, காப்பி ரைட் விழுந்துடுதுங்க. இப்போ இண்டிவிஜுவலாக வந்து நான் வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாசிங்கில் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து வியூ மீட்டருமே நல்லா பக்காவாக ரெடி ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா டைன்டி வந்து எயிட் இன்ச்சில் வந்து ஐம்பது டு ஹண்ட்ரட் வாட்ஸில் ரெண்டு டைன்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பத்தது தான் இருந்தாலும் சரி கம்மியாக நம்ம வால்யூம் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இது மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஐசிக்கு வந்து இருபத்தஞ்சு இல்லை முப்பது வாட்ஸ் உள்ள ஒரு ஸ்பீக்கர் எயிட் இன்ச்சில் நீங்கள் மேக்னெட் குட்டியாக இருக்கிற மேக்னெட் வாங்கி போட்டிங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆடியோ மட்டும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாங் மறுபடியும் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
மாசம் வெயில் அடிக்கும், ஐப்பசி மாசம் மழை அடிக்கும்.
கேட்டிருப்பீங்க ஆடியோ எவ்வளோ கிளியாரிட்டியாக இருக்குன்ட்டு. ஏன்னா சாங் வந்து ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது. ஆடியோ வந்து அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. சரிங்களா, பக்காவாக இருக்குது. ஆம்புமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் ரன் பண்ணாலும் எந்த விஷயம் வராது. ஏன்னா ஹீட்சிங்குமே நல்லா பெருசாக போட்டு கொடுத்துருக்கேன். இது வந்து நாளைக்கு நம்ம கொரியர் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் உங்களுக்கு ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சிறந்த முறையில் எங்களால் பண்ணித்தர முடியுங்க. அதில் இருக்கிற மெட்டீரியல் வச்சு என்னால் யூஸ் பண்ண முடிஞ்சால் யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா புது மெட்டீரியல் போட்டு தாங்க நான் பண்ணி கொடுத்துருவேன். இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்குமே தனித்தனி வால்யூம் கண்ட்ரோலுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்கள் ரொம்ப நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஓகே மக்களே.